Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ எங்கு உரக்க பேச வேண்டுமோ அங்கு நீ உரக்க பேசவில்லை. அதனால்தான் உனக்கு இந்த பிரச்சனை. நீ எல்லா இடத்திலும் அமைதியாக போவதனால் நீ கண்ட பலன் என்ன? கெட்ட பெயர். ஒரு ஒன்று தெரிந்து கொள், நீ பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டும். பேசக்கூடாத இடத்தில் தலையே போகிற காரியம் என்றாலும் பேசக்கூடாது. அதேபோல் நீ கோப கோபப்பட வேண்டிய இடம் என்று ஒன்று இருக்கும். ஏனென்றால் உனக்கு உரிமையான இடத்தில்தான் உன் கோபத்தை காட்ட வேண்டும். உரிமையே இல்லாத இடத்தில் நீ கோபத்தை காட்டினால் உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். அதுபோல்தான் நீ பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் வந்துவிட்டால் உன்னுடைய கருத்தானது அங்கு பதிவுபடாமல் போய்விடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் அமைதியாக வந்துவிட்டேன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்வதில் அர்த்தமில்லை. எந்த இடத்தில் உன்னுடைய வார்த்தைகளை நீ பதிவு பண்ண வேண்டுமோ அந்த இடத்தில் பதிவு பண்ண வேண்டும். பிரச்சனைகள் இல்லாமல் செய்யலாம். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் வார்த்தைகளை அமைதியாக விட்டுவிட்டு வந்து விடுகிறாய்? வந்ததனால் உனக்கு என்ன பெயர் கிடைத்தது? இவள் அமைதியாக போகிறாள் என்று ஏளனம் பண்ணியும் பழிச்சொற்களை உன் மீது சுமத்துகிறார்கள். அங்கு கூட நீ பதிவு பண்ணவில்லை. உன்னுடைய வார்த்தைகள் உண்மையானது, நீ அடுத்தவர் பேசுவது பொய்யானது என்று நீ பதிவு பண்ணாமல் வந்து விடுகிறாய். ஏன் இப்படி ஒரு தேவையில்லாத விஷயத்தை செய்கிறாய் என்று புரியவில்லை. எந்த இடத்திலும் நியாயங்கள் இருக்குமானால் உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது நீ அதை பேசிய பேசியே ஆக வேண்டும். அதை சத்தம் போட்டுதான் பேச வேண்டும் என்று அர்த்தமில்லை. சண்டை போட்டுதான் பேச வேண்டும் என்று அர்த்தமில்லை. உன் நியாயத்தை நிதானமாக எடுத்துச் சொன்னாலே போதும். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி. ஆனால் நாம் நியாயமாக இருக்கிறோம் என்ற இடத்தில் இருந்து மாறவே கூடாது. நாம் அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உனக்கு கடவுளின் துணையும் இருக்கும். மனிதர்கள் வேண்டுமானால் ஒதுக்கலாம், ஆனால் இறைவன் என்றுமே உன்னை ஒதுக்க மாட்டான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்பவர்கள் முன்னேறி கொண்டே இருப்பதாக தான் தெரியும். ஆனால் அவர்கள் ஒரு காலத்தில் நேராக சறுக்கி விழப்போகிறார்கள் என்று உனக்கு தெரியாது, அந்த இறைவனுக்கு தெரியும். அதுபோல்தான் நியாயங்கள் இருக்கும் இடத்தில் அநியாயமாக பேசுபவர்கள் ஜெயிப்பதாக தான் தெரியும். ஆனால் அங்கு இருக்கும் ஒருவருக்காக ஒரு ஒருவருக்காவது அந்த நியாயம் இருப்பது புரியும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நியாயமானது வெளியில் வருவதற்கு நேரங்காலங்கள் ஆகலாம். ஆனால் அந்த அநியாயங்கள் மறையும் நேரம் ஒரு நாள் வரும். அதனால் நீ எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு நீ அமைதியாக வந்துவிட்டால் நீ சொல்ல வேண்டிய விஷயங்கள் யாருக்குமே தெரியாமல் போய்விடும். அப்பிறகு உன்னுடைய வார்த்தைகள் எங்குமே எடுபடாமல் போய்விடும். நீ என்ன சொல்ல வேண்டும் என்று நினைத்தாயோ அது மறைந்தே போய்விடும். நீ அந்த இடத்தில் பதிவை பண்ணவில்லை, ஒன்றுமே சொல்லவில்லை என்று உன்னை நீ ஏன் பேசவில்லை உனக்கு அப்பொழுது என்றால் உன் மேல் பழி சுமத்த ஆரம்பித்து விடுவார்கள்.
நீ உண்மையாக இருந்திருந்தால் நீ இந்த இடத்தில் பேசியிருப்பாய் என்று சொல்வார்கள். அதனால் உனக்கு நியாயமாக பட்டால் உன்மேல் பழி சொல்லும் பட்சத்தில், உனக்கு துன்பங்கள் வரும் பட்சத்தில் அமைதியாக இல்லாமல் நிதானமாக பேசு. அதற்காக சண்டை போட்டுதான் பேச வேண்டும் என்று எந்த இடத்திலும் நான் சொல்ல மாட்டேன். அமைதியாக சொல்லு. எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் அவர்களுடைய விஷயம். இதுதான் என்று அழுத்தமாக பதிவு பண்ணு. இப்படி நீ சொல்லும் பொழுது உன் வார்த்தைகள் என்றாவது ஒரு நாள் அனைவரின் காதுக்கும் போகும். இப்படிதான் நடந்திருக்கும் என்ற செயலையும் உருவாக்குவார்கள். அதை விட்டுவிட்டு நல்ல செயல்களுக்குள் நீ அமைதியாக இருந்தால் எதுவுமே எடுபடாமல் போய்விடும். அதை புரிந்து கொள். உனக்கு நீயே எதிரியாக மாறிவிடுவாய். பிறகு நீயே வருத்தப்படுவாய், அந்த இடத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி இருந்தால் இந்த அவப்பெயர் நமக்கு வந்திருக்காதே என்று. அதனால் நீ மற்றவர்களுக்கு எந்த காயமும் வராமல் துன்பமும் வராமல் என்ன உன்னால் செய்ய முடியுமோ அனைத்தையும் நீ செய். பிறகு உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றவர் எது சொன்னாலும் நீ காதிலெல்லாம் போட்டுக்கொள்ளாதே. ஏன் தேவையில்லாமல் உன் காதில் போட்டுக்கொண்டு என்ன செய்ய போகிறாய்? அவர்கள் அவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். நீ நீயாகவே இருந்துவிட்டு போ. எது நியாயம் என்று இறைவனுக்கு தெரிகிறதோ அந்த பக்கம் இறைவன் நிற்பான். நியாயமில்லாத எந்த இடத்திலும் இறைவன் நிற்பது கிடையாது. அதனால் நீயும் நியாயமாக இருக்கும். நீ எந்த இடத்திலும் மற்றவர்களுக்காக பேசாவிட்டாலும் நியாயமாக இருக்கும் இடத்தில்தான் நீ இருக்க வேண்டும். அநியாயம் இருக்கும் இடத்தில் நீ இருப்பது இறைவனின் பக்கத்தில் கூட செல்ல முடியாதவளாக ஆகிவிடுவாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் நான் என்றும் சொல்வேன், உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை யாரிடம் சொல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் பதிவு பண்ணு. அதனால் மற்றவர்களை பற்றி போய் சொல்லு என்று நான் சொல்லவில்லை. உனக்கு அந்த இடத்தில் அநியாயம் நடக்கிறது, உன்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள், நீ செய்யாத ஒரு காரியத்தை செய்ததாக சொல்கிறார்கள் என்றால் அங்கு அழுத்தமாக சொல்லு. நீ எதையும் செய்யவில்லை என்று அங்கு நீ சொன்னால்தான் புரியும். இல்லை என்றால் நீ அமைதியாக நின்றால், அவள் பார் அமைதியாக நின்றால் தவறு என்பதனால் தானே அமைதியாக நிற்கிறாள், நல்லவள் என்றால் சொல்லியிருக்க மாட்டாளா என்றெல்லாம் வரும். நீ அந்த இடத்தில் ஆவேசம் தேவையில்லை, அமைதி மட்டுமே அங்கு தேவை. நீ சண்டை போட வேண்டாம், ஆனால் உன்னுடைய கருத்துக்களை அங்கே பதிவு பண்ணு. அப்படி என்றுதான் சொல்கிறேன். இந்த வாராகி சொல்லும் அர்த்தங்கள் உனக்கு புரிந்திருக்கும். ஏனென்றால் நீ மிகவும் விவரமானவள்தான். இருந்தாலும் சில இடங்களில் நீ ஏன் பேச வேண்டும் என்று வந்துவிடுகிறாய். அதை நான் உற்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உனக்கு இந்த கருத்துக்களை சொல்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி சொல்லும் கருத்து நியாயமானதாக உனக்கு பட்டால் எடுத்துக்கொள். உன்னை எங்கும் மாட்டி விடுவதற்காக நான் சொல்லவில்லை. உனக்கு உனக்கு என்று ஒரு விஷயம் தவறாக தெரியுமானால் அப்பொழுது உன்னை அவர்கள் பழி சொல்கிறார்கள் என்றால் மற்றவர்கள் விஷயத்தில் நீ தலையிடு என்று நான் என்றுமே சொல்ல மாட்டேன். உனக்கொரு ஆபத்து, உனக்கு தலைமேல் ஒரு பாரமாக உன்னை வைக்கிறார்கள் என்றால் அது யாரால் வருகிறது, எதனால் வருகிறது, உனக்கு அது தேவையா என்றெல்லாம் நீ சிந்தித்து சரியான முறையில் நீ பேச கற்றுக்கொண்டால் உனக்கு பிரச்சனைகள் வராது. இப்பொழுது நீ என்ன செய்கிறாய்? அமைதியாக இருந்து நிறைய பிரச்சனைகளை தலைமேல் பாரமாக தூக்கி வைத்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் பாரங்கள் குறைய வேண்டும் என்றால் நீ பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டும். இல்லை என்று சொல்லிவிட்டால் ஒரு வழியாக முடிந்துவிடும். இருக்கு என்று சொன்னால் ஆயிரம் பழிகள் உன்மேல் வந்து குவியும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவன் இல்லை என்று சொல்லிவிட்டான், இல்லை என்று சொல்லிவிட்டான் என்று சொல்லுவதோடு நிறுத்திக் கொள்ளுவார்கள். ஆனால் எதையும் கொடுத்துவிட்டு பிறகு பகை என்று வரும் பொழுது கொடுத்தார்கள், அதை சொன்னார்கள், அந்த இடத்தில் அப்படி வைத்தார்கள், இப்படி வைத்தார்கள் என்று பல கணக்குகளை போட்டு பல பிரச்சனைகளை உருவாக்கி நம்மை நாமே கெடுத்து கொண்டதாக, நாம் எந்த தவறும் செய்யாமலே பழியை ஏற்றுக்கொண்டதாக ஆகிவிடும். நீ நல்ல முறையில்தான் உதவி செய்திருப்பாய். ஆனால் அவர்கள் உதவியை ஏற்றுக்கொண்டு அவர்கள் திரும்ப உனக்கு செய்ய வேண்டிய நேரத்தில் இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்க என்று உன்மேல் பழியை போட்டு விடுவார்கள். அதனால் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு. கொடுத்துவிட்டு பகையாக ஆகி கொள்ளாதே. உனக்கு உண்மையாக நான் எல் அனைத்தையும் சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக தான் சொல்கிறேன். நீ ஏனென்றால் எதையுமே வெளிப்படையாக பேசாமல் அவர்களுக்கு நேரால் தலையாக தலையை ஆட்டிவிட்டு பிறகு நீ பலிகிடா பழி சொல்லும் இடத்திற்கு மாட்டிக்கொள்கிறாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கடைசியில் வருவது பழிதான். அதனால் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமானது, உனக்கு என்ன நடந்தாலும் நிச்சயம் நீ நல்லது நடக்கிறது என்பதனை மறந்து விடாதே.